அனைவருக்கும் வணக்கம். இன்று ஏழாம் வகுப்பு இயல் ஒன்றில் எங்கள் தமிழ் பாடல், பாடலின் பொருள் மற்றும் கவிஞர் குறிப்பு அதை பற்றி விரிவாக பார்க்கலாம்.
அருள்நெறி அறிவைத் தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள்பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது.
நம் தாய்மொழியான தமிழ்மொழி அருள்நெறிகள் நிரம்பிய அறிவை தரவல்லது. இது தமிழ் மக்களின் குரலாக விளங்குகிறது. தமிழ்மொழியை கற்றோர் பொருள் பெறுவதற்காக யாரையும் புகழ்ந்து பேச மாட்டார். தம்மை போற்றாதாரை இகழ்ந்தும் பேச மாட்டார்.
கொல்லா விரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைத்திடும் அன்பறமே. கொல்லாமை என்பதை குறிக்கோளாகவும் பொய்யாமையை கொள்கையாகவும் கொண்டு எல்லா மனிதரும் இன்புற்று வாழ அன்பும் அறமும் உதவுகிறது.
அன்பும் அறமும் ஊக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும், இன்பம் பொழிகின்ற வானொலியாம், எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம்.
தமிழ்மொழி அனைவரிடத்தும் அன்பையும் அறத்தையும் தூண்டவல்லது. அது அச்சத்தை போக்கி இன்பத்தை தரவல்லது. எங்கள் தமிழ்மொழி தேன் போன்ற இனிமையான மொழியாகும்.
இதன் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர் வே. இராமலிங்கனார். ஆசிரியர் குறிப்பு. இராமலிங்கனார் இவர் நாமக்கல் கவிஞர் என அழைக்கப்படுகிறார். இவர் தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். இவரின் தோற்றம் 19/10/1888. இவருடைய பெற்றோர் வெங்கட்ராமன், அம்மணியம்மாள். இவர் காந்தியடிகளின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டதால் காந்தியத்தை பின்பற்றினார். அதனால் இவர் காந்திய கவிஞர் என்றும் அழைக்கப்படுகிறார். இவர்தான் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞர். இவர் எழுதியுள்ள பாடல்கள் மலைக்கண்ணன், நாமக்கல் கவிஞர் பாடல்கள், என் கதை, சங்கோலி போன்ற பல நூல்களை இவர் எழுதியுள்ளார்.
மறைவு 24/8/1972.
புத்தக வினாக்கள் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.